Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசில் இருக்க பொகில்ரின்ற பிளேஸுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு டேம் அண்ட் வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இது வந்து ஒரு பொகில்ரி அப்படிலாம் தெரியாது. இது வந்து ஒரு சின்ன ஒகேனக்கல் அந்த ஒரு ஃபீல் தான் வரும். இது திருப்பத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் நானே இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் பல வருஷம் கழித்து இந்த இடத்துக்கு போகணும் போகணும்னு நினச்சி நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ டோட்டலாக 25 கிலோமீட்ரு. இது ஒரு காட்சி அப்படின்னா சின்ன ஒரு ஒகேனக்கல் மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு மலைக்கு சென்டரில் வந்து ஒரு ஆறு வந்து ரிவர் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்காது. குளிக்கிறதுக்கு அருமையான இடம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்தாங்கன்னா இங்கே கறி ஒரு 1 கிலோ 2 கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற இடம் இந்த இடம்னு சொல்லலாம். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொகுல்ரிக்கு வர்றதுக்கு பூதுகூர் அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வந்து நீங்கள் ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ வந்து நான் செகண்ட் அதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த ஃபாரஸ்ட் ரைடு வேறு லெவலில் இருக்குங்க. 4 கிலோமீட்டர் ரோடெல்லாம் நல்லா தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் பெரிய டீப் ஃபாரஸ்ட்டு, காடு பயங்கரமாக இருக்கும். சென்டரில் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்தது போகிறேன். அதை ட்ராவல் பண்ணி தான் இந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எப்போவுமே இருக்குங்க. இப்போ இருக்கும் அப்போ இருக்கும்லாம் கிடையாது. எப்போவுமே இந்த டேமில் வந்து தங்கியிருக்கோம். நீங்கள் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து நீங்கள் கறி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஃபன் பண்ணி சில் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் குளிச்சுட்டு ஒரு நீங்கள் அப்படி போகிறதுக்கு ரொம்ப வசதியான இடம், ரொம்ப சேஃபான இடமும் கூட. நான் போனது வரையும் நான் ஒரு 1 டே அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. கேர்ள்ஸ், பாய்ஸ், அப்புறம் கப்புள்ஸ் எல்லாருமே வராங்க போகிறாங்க, பிரச்சனையே கிடையாது. இங்கே கடைகளில் வந்து இல்லை. ஸோ ஒரு 2 கடை இருக்குது. அது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கறி செஞ்சு கொடுக்கறதுக்காகவும் கோழி கறி விற்கிறதுக்காகவும், அது சம்டைம்ஸ் திருவிழா டைமில் சில வீக்கெண்ட்ஸில் மட்டும் தான் ஓப்பன் ஆகுது. பட் எப்போல்லாம் ஓப்பன் ஆகுன்றது 100% வந்து நம்மளால் சொல்ல முடியாது. இந்த இடத்துக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா டூ வீலரில் வரலாம், காரில் வரலாம். பஸ் வசதி கிடையாது. ஓகேங்களா? பஸ் வசதி இருக்குது, குப்பம் ரோடு வரையும் இருக்குது. ஆனால் அந்த ரூட்டில் வந்தீங்கன்னா இங்கே ஃபாரஸ்ட்டில் வரத்துக்கு உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் கிடையாது. ஸோ இதை நீங்கள் பிளான் பண்ணி வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். லொக்கேஷன் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து அந்த லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப அருமையான பிளேஸு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. எங்கே பார்த்தாலும் வந்து நீங்கள் எங்கேனாலும் உட்காந்து சமைக்கலாம், அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான். ஸோ நீங்களே சமைச்சு நீங்களே வந்து சாப்பிடக்கூடிய ஒரு தண்ணி இருந்த ஒரு இடம். சின்ன ஒகேனக்கல், ஒகில்ன்றதை விட இது ஒரு சின்ன ஒகேனக்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்றது நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு கமெண்ட்ஸில் தான் எனக்கு தெரியும். ஸோ உங்களுடைய ஒரு லைக், ஒரு கமெண்ட்ஸ் என்னுடைய பூஸ்ட் தான். ஸோ மறக்காமல் நீங்கள் அதை வந்து பண்ணிடுங்க. இந்த சின்ன ஒகேனக்கல் இந்த பிளேஸ் எப்படி இருக்குது, வீடியோவில் எப்படி இருக்குது, நேரில் நீங்கள் போயிருந்தால் அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம பேஜை. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. And thank you so much guys once again. Thank you, bye bye and see you on next video. Thank you guys, bye bye.